பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தார் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். பெண்கள்லாம் பிறக்கும் போதே நல்ல அறிவோட தான் பிறந்தாங்க. ஆனா இந்த உலகத்துல இருக்கிற சில மூடர்களால பெண்களால முன்னேற முடியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் என் அம்மாவோட கடைக்கு போனேன். அப்போ ஒரு தாத்தா ஒரு தண்ணி பாட்டிலும் கடலை மிட்டாயும் வாங்கிக்கிட்டு, என்கிட்ட காசு இல்லை, நான் நாளைக்கு வந்து தரேன் அப்படின்னு கடனா வாங்கிட்டு போனாரு. நான் அப்போ அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா அந்த தாத்தாவுக்கு காசே இல்லைம்மா, நீ அவருக்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா அந்த தாத்தாவையே பின்தொடர்ந்து அழைச்சிக்கிட்டு போனாங்க. அப்போ அந்த தாத்தா மது குடிச்சிட்டு இருந்தாரு. நம்ம உதவி பண்ணுறதா இருந்தா யாருக்கு உதவி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு உதவி பண்ணணும். வயசானவங்க அப்படின்றதுக்காக எல்லாருக்கும் உதவி செஞ்சிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொன்னாங்க. ஆர்த்தி பாண்டிச்சேரியில ஆர்த்தின்னு ஒரு குட்டி பாப்பா இருந்தாளாம். அவ அவளோட வீட்டு வாசல்ல விளையாண்டுட்டு இருந்தாளாம். அப்போ ஒரு தாத்தாவும் சில அண்ணன்களும் சேர்ந்து அவளை கஷ்டப்படுத்தி கொலை பண்ணிட்டாங்க. அப்ப என்ன மாதிரி சின்ன பிள்ளைங்கெல்லாம் எங்கேயும் தனியா போகக்கூடாதா, எங்கேயும் போய் விளையாடக்கூடாதா, அப்ப வயசானவங்களை நம்பி உதவி செய்யக்கூடாதா? இப்போ ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதை பாப்பா அப்படின்னு பாரதியார் தாத்தா சொன்னது பொய்யா? அந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் படிக்கவே விட மாட்டாங்க. வீட்டு வேலை தான் செய்யணும், துணி துவைக்கணும், சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், அதான் பெண்களோட வேலையே. அந்த மாதிரி தான் பெண்கள்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னப்ப சாவித்ரிபாய் பூலேன்னு ஒரு குட்டி பொண்ணு இருந்தாங்க. அவங்கள ஜோதிடா பூலே அப்படின்னு ஒரு சின்ன பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ ஜோதிடா பூலே எப்போதும் பள்ளிக்கூடத்துக்கு போவார். நம்ம மட்டும் படித்தா போதாது, நம்ம சாவித்திரிக்கும் சொல்லி தரணும் அப்படின்னு அவர் பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சுக்கிட்டு சாவித்திரி பாய்க்கும் சொல்லி கொடுத்தாங்க. சாவித்திரியும் நல்லா படித்தா. அவ பெரிய பிள்ளையா ஆன உடனே ஒரு ஆசிரியரா ஜோதிரா புலே ஆக்குனாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சு பெண்களெல்லாம் படிக்க வச்சாங்க. ஆனா சில பேருக்கு அது பிடிக்காததுனால கல்லை வச்சு அடிச்சாங்க, மலத்தை கரைச்சி ஊத்துனாங்க, சாணியை கரைச்சி ஊத்துனாங்க. அதுக்கு சாவித்திரி கவலையே படலை. ஜோதிரா பூலே கிட்ட போய் சொன்னாங்க. இப்போ ஜோதிரா பூலே, அதுக்கு என்ன, நீ இன்னொரு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் அங்க போய் மாத்திக்க அப்படின்னு ஜோதிரா பூலே சொன்னாங்க. இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் பெண்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அதை நம்ம சரியா பயன்படுத்திக்காம இருக்கக்கூடாது. அதனால நல்லா படிச்சு நம்மளும் முன்னேறணும். நன்றி, வணக்கம்.